ஓகே, அப்புறம் கார்த்திகை, கார்த்திகை உத்திரம் உத்திராடம். இது யாரோட நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன்னா யார்? அப்பா, அரசு வேலை, அதே மாதிரி தாத்தா, தொழில், நம்ம செய்யக்கூடிய தொழில், இது எல்லாமே வந்து சூரியன் தான். அப்ப சூரியனை வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு நல்லா அமையணும். நீங்க கார்த்திகை நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கிறீங்க. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை மட்டும் இயக்குனா ஆகாது. கார்த்திகை உத்திர உத்திராடம் இந்த மூணையுமே நம்ம இயக்கும் போதுதான் அந்த சூரியனுடைய அந்த கடாட்சம், அந்த அந்த பலன் நம்ம முழு முழுசா அனுபவிக்க முடியும். கார்த்திகைங்கிறது கார்த்திகை பெண்கள், கார்த்திகை பெண்கள் அதாவது கார்த்திகேயனை வளர்த்துன பெண்கள், அவங்க தான் கார்த்திகை பெண்கள். அவங்களுக்கு உண்டான மாதம் தான், அதை வந்து கொண்டாடணும். அதே மாதிரி வாழைப்பழம், சாப்பாட்டுல ஃபுட்டுல வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழம், அது வந்து கார்த்திகை. அதே மாதிரி மா இது வந்து வேங்கை மரம், வேங்கை மரம் அது அது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விலங்குல வந்து செம்மறி ஆடு, செம்மறி ஆடு, ஆடுலயே செம்மறி ஆடு. ஓகேங்களா? இதுல வந்து அக்னி குண்டம், அக்னி குண்டம்னா தெரியும் இல்லையா? நீங்க வந்துட்டு ஆஹ் ஹோமம் எல்லாம் வளர்த்துவோம் இல்லையா? எல்லாத்தோட வயிற்றுக்குள்ளேயும் ஒரு ஹோமம் இருக்கு, ஹோம குண்டம் இருக்குது, அதுதான் வயிறு இல்லையா? ஆண்டவன் படைக்கும் போதே அந்த ஹோம குண்டத்தை படைச்சுதான் அவன் விடுறான். எல்லா உயிரினங்களுக்கும், நமக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கும் என்ன இருக்கும்? ஒரு ஹோம குண்டம் இருக்கும், அதுதான் வயிறு. ஓகேங்களா? சோ அக்னி குண்டம் அப்படிங்கிறது மனுஷங்களுக்கு தான் நம்ம தானம் பண்ணணுங்கிறது இல்லை. நம்ம வந்து மீன்களுக்கு, அதே மாதிரி குதிரை, நாய், இந்த மாதிரி பர்டிகுலரா இப்ப வந்து கார்த்திகையை வந்து நீங்க இயக்கணும் அப்படிங்கும்போது செம்மறி ஆடு, செம்மறி ஆட்டுக்கு நீங்க வந்து ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது, அதை வந்து ஆஹ் அவங்க செம்மறி ஆடு வளர்த்துவாங்க இல்லையா, அவங்கள அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப் பண்றது. இப்ப நீங்க ஆஃபீஸ் ஒர்க் பண்றீங்க, உங்களால நீங்க வளர்த்தலாம் முடியாதுன்னா வளர்த்துனவங்கள்ட்ட போய் நீங்க ஃபுட்டு வாங்கி கொடுக்கவோ ஏதாவது பண்ணும்போது அந்த அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி கார்த்திகை, கார்த்திகைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உத்திரம். இந்த கார்த்திகை உத்திர உத்திராடம் ஆண்கள் எல்லாருமே வந்துட்டு இத வந்து கண்டிப்பா செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தொழில், ஏன்னா எல்லா ஆம்பளைகளும் வந்துட்டு தொழில் தான் செய்யக்கூடிய தொழிலை தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுவான். அப்புறம் தான் லவ்வர் ஆனாலும் பொண்டாட்டி ஆனாலும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆண்மகன் வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள தான் அவங்க லவ் பண்ணுவாங்க. அந்த அவங்க லவ் பண்றதுங்கிறத தான் செய்யக்கூடிய தொழில், தன்னுடைய எபிலிட்டி, ஆஹ் அந்த தொழிலை வந்து நீங்க நல்லா பண்ணணும், அதுல வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தை இயக்கணும். உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயப்பன். ஐயப்பன் வேற, சாஸ்தா வேற. பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க, ஆனா ஐயப்பன் வேற சாஸ்தா வேற. இத பாத்தீங்களா, இவங்களும் இப்படிதான் இருப்பாங்க. இது ஐயப்பன், ஆஹ் சாஸ்தாங்கிறது வேற. ஆனா இவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் இது உத்திரம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தெய்வம் வந்து ஆஹ் ஐயப்பன். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்பம், இனிப்பு பணியாரம்னு சொல்லுவோம் இல்லையா, உண்ணியப்பம், ஆஹ் இனிப்பு பணியாரம் சொல்லுவோம், அதுதான் ஃபுட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூல வந்து செவ்வரளி, செவ்வரளி ரெட் கலர்ல இருக்கக்கூடிய செவ்வரளி பூ. அதே மாதிரி காளை மாடு, காளை மாட்டுக்கு வந்து நீங்க ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம். ஆஹ் காளை மாடு அந்த கோஷாலை வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது உத்திரம் நட்சத்திரம் நல்லா இயங்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் அது சிறக்கும். அதே மாதிரி தண்ணீர் உள்ள இடங்கள், ஆறு, குளம், இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துடைய தன்மை இருக்கும். இப்ப நீங்க வந்து ஆஹ் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தொழிலையே ஏதோ ஒரு ஆஹ் இப்ப நான்லாம் சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவேன்னா மேக்ஸ் போட்டு, மேக்ஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ஆனாலுமே சில ஹோம்ஒர்க் பண்ணும்போது எனக்கு மேக்ஸ்க்கு வந்து ஐடியா கிடைக்காது. அப்ப நான் எங்க அம்மாட்ட கேட்பேன், அம்மா என்னம்மா இது வரவே மாட்டேங்குது ஆன்சரு அப்படின்னா, ஆஹ் விட்டுரு, கொஞ்ச நேரம் விட்டுரு, ஒரு டூ ஹவர்ஸ் கழிஞ்சு இல்லாட்டி நாளைக்கு காலையில எடுத்து செஞ்சு பாரு, உனக்கு கிடைக்கும், ஆன்சர் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனா கண்டிப்பா அதுதான் உண்மை. நம்ம வந்து ஓ மேக்ஸு மேக்ஸ் தான் வாழ்க்கையே. வாழ்க்கையில எல்லாத்துலயுமே நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நமக்கு வரல, அந்த டைம்ல நமக்கு வந்து கரெக்டா வரலைன்னா என்ன பண்ணணும்னா அதை கொஞ்சம் லூஸா விடணும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அது அதோடைய ஆன்சர் நமக்கு வரும், நம்ம மைண்டுக்கே அது கிடைக்கும். அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயம், இப்ப நம்ம தொழில்ல வந்து ஆஹ் நான் நான் ஒரு எய்ம்ல என்னோட தொழில் நான் பண்றேன், ஆனா அதுல வந்து என்னால நினைச்ச ஒரு தூரத்துக்கு நான் போக முடியல அப்படின்னா, ஆஹ் நிறைய ஆண்கள் அறுபது வயசுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, ஆறு குளம் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் அப்படியே உட்கார்ந்து ரொம்ப சிந்திச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப அந்த தனிமை அந்த வயசுல ரொம்ப பிடிக்கும்.
அவங்க செஞ்ச அந்த பழைய பழைய விஷயங்களை எல்லாம் நினைச்சு, சரி நம்ம அந்த வயசுல இப்படி எல்லாம் பண்ணணுமே அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து நல்லா தன்னுடைய தொழிலை தான் கண்டிப்பா நினைப்பாங்க. ஏன்னா அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான இடமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு, குளம், இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடிய இடம், கிணறு, இந்த மாதிரி நதி ஓரம். இப்ப நம்ம பஸ்லயே டிராவல் பண்றோம், நம்ம இந்த தண்ணி ஓடுற அந்த பிரிட்ஜ்ல எல்லாம் போக பாருங்க, கார்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, எந்த வண்டியில போனாலும் நமக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கும். எல்லா மனுஷங்களுக்குமே ஒரு ஹாப்பியா இருக்கும். ஏன்னா அந்த இடம் வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டானது. ஸோ அதை இயக்கணும்னா நீங்க தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம போகலாம். ஓகேவா? அதே மாதிரி உத்திராடம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரம் வந்து அதி அதிதேவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச யாரு? விநாயகர். இவர்தான் வினைகளை தீர்க்கும் விநாயகர். இவரை வழிபடாம நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா வினைகளின் அரச வினைய நம்ம நீ இந்த வினைய பண்ண அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதல் கடவுளே இந்த விநாயகர் பெருமான் தான் இல்லையா? சோ இந்த விநாயகர் தான் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான ஆஹ் அதி தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயகர். அதே வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம், எல்லாத்துக்கும் பலாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சக்கப்பழம் இப்ப வந்து எல்லா சீசன்லயும் கிடைக்குது பலாப்பழம். பலாப்பழத்தை நீங்க சாப்பிட சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பலாப்பழம் உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டானது. அதே மாதிரி எருது, விலங்குல வந்து பாத்தீங்கன்னா எருது எருது. அதே மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வண்ணாந்தொரை. வண்ணாந்தொரைங்கிறது இப்ப இல்ல, இப்ப வந்து என்ன இருக்குது, இந்த அயனிங் பண்ணுவாங்க இல்லையா இடம், அதெல்லாமே இந்த உத்திராட நட்சத்திரத்தை இயக்கலாம். அது மட்டும் இல்ல, தாத்தா பாட்டி, வீட்டுல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப யோகமான பேரம்பேத்திகை தான் இல்லையா? எவ்வளோ வயசானாலும் நம்ம பாட்டி மடியிலையோ தாத்தா மடியிலையோ போய் உட்கார்ந்தான்னா ஃபர்ஸ்ட் அவங்க நம்மளுடைய தலையை அப்படி தடவுவாங்க, முதுகை இப்படி தடவுவாங்க. அதுலயே நமக்கு அவ்வளோ ஆனந்தம் இருக்கும் இல்லையா? ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பவும் நமக்கு இந்த உத்திராடம் நட்சத்திரங்கிறது இயங்கும். ஸோ நான் அந்த சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு உண்டான விஷயம்தான் சொல்றேன். இது விஷயம், இதை நீங்க இயக்கும் போது உங்க தொழில் தொழில இருக்கக்கூடிய இடர்பாடுகள் விலகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இது சீப் அண்ட் பெஸ்டா நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஐடியாஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆஹ் அது அது சொல்லியாச்சு. அது இதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம டேக் பண்ணணுமா? ஓகே, ஆமா.